ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. நவகோள்களின் துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு இந்த வார ராசி பலன்கள் திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன் உங்களுக்கு என்ன சொல்கிறது? இந்த வார ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்குது? மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் வார வாரம் இந்த வாரம் எனக்கு இப்படி தாங்க இருக்கும், அடுத்த வாரம் எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா, அதுக்கு அடுத்த வாரம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வார ராசி பலன். இந்த வாரத்துக்கும் உனக்கு இப்படி தான் இருக்கும், இதில் மாற்றம் வராது. ஸோ உனக்கு எப்படி இருக்கணும், இதை வந்து நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு சாமி இப்படி தான் சொல்லியிருக்காங்க, ஸோ நமக்கு இது நடக்கும், இந்த மாதிரி இருக்கும், இந்த முயற்சிகளை நம்ம பண்ணினா நம்ம சிறப்பாக இருப்போம், இந்த முயற்சிகள் நம்ம எடுக்கலாம், இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரலாம், இந்த இடத்துல நம்ம பூஜைகள் செய்தால் விசேஷம், இந்த நேரத்தில் வீட்டில் நெய் தீபம் நம்ம கேட்டிருந்தால் விசேஷம் அப்படிங்கிறத நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஏற்கனவே நிறையா தடங்கல்கள் தடைகள் எல்லாமே கடந்து தான் சில ராசிகள் எல்லாருமே வந்திருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது இந்த வார ராசி பலன் என்று சொல்லும்பொழுது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில், அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரையில் எப்படி இருக்குது வாங்க தனித்தனியாக பார்ப்போம். எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குது, ப்ளஸ் மைனஸ் எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நடுவில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி நேயர்களே, இந்த வார ராசி பலன் எப்படி இருக்குது? திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உங்களுடைய ஒரு சில விதிகள் மாறும், ஆனால் மறைமுக சவால்கள் அதிகமாக இருக்கும். நான் சொல்கிற ஒவ்வொரு வேர்ட்ஸுமே you can take it as a very golden words. ரொம்ப ஒரு கோல்டன் வேர்ட்ஸாக எடுத்துக்கோங்க, ரொம்ப கோல்டன் வேர்ட்ஸாக எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. எடுத்து எடுத்து பாருங்கள், கோல்டன் வேர்ட்ஸாக எடுத்துக்கோங்க. ஒரு சில விஷயங்கள் நான் வந்து இதில் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சில இடங்களில் ப்ரெஷர் மற்றும் சில இடங்களில் அன்எக்ஸ்பெக்டட் கெயின் இரண்டும் ஒன்றாக வரும் இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் அனுபவமும் அதிர்ஷ்டமும் அனுபவமும் கலந்த ஒரு முக்கியமான வாரம். இதில் பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும்? நீண்ட நாள் நினைத்த திட்டம் இந்த வாரத்தில் ஏதாவது ஒன்று முன்னேறத்துக்கான வாய்ப்பு, நுண்ணறிவு, தீர்மானம் அது எல்லாமே இருக்கும். பண விஷயங்களில் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பெனிஃபிட் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கும். நெகட்டிவான விஷயம் மன அழுத்தம், ஓவர் திங்கிங்கு, வயிறு ஆரோக்கிய குறைவு, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தாலே அன்னெசரிலி ஆர்கியூமெண்ட்டு எல்லாம் இருக்குது. வேலை பளு கூடும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெட்லைன் டைட்டாக இருக்கும்.
மேனேஜர் லெவல் சப்போர்ட் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஜலசி அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாஸ்க்குக்குமே ப்ரூஃப் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, பார்த்துக்கோங்க. பிஸ்னஸ்க்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதிய ஆர்டர்லாம் ஸ்லோவாக தான் வரும். மணி சர்க்குலேஷன்ஸ் கொஞ்சம் சீராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வீட்டில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நிறையா இருக்குது. சகோதரன் சகோதரிக்குள்ளே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், சிறு சிறு மன வருத்தங்கள் வரும், சரியாயிடும். வார இறுதியில் ஃபேமிலியோட ஒரு அவுட்டிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பீஸாக ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மனதோட குழந்தைகள்கிட்ட மனம் விட்டு இப்போ எல்லார்கிட்டையும் பேசுகிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். சிங்கிள் பர்சன்ஸ்க்கெல்லாம் ஒரு நியூ க்ரஷ் வந்தாலும் இன்னும் ஃபைனலைஸ் ஆக வாய்ப்பு இல்லை. ஸோ பழைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பற்றிலாம் நீங்கள் பேச வேண்டாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ரிலேட்டடாக சில விஷயங்கள் டிலே ஆகும். அதே போல் அன்எக்ஸ்பெக்டடான ஸ்மால் எக்ஸ்பென்சிவ் இருக்கும். கோல்டு பர்ச்சேஸ் அவாய்ட் செய்கிறது நல்லது. இந்த வாரத்தில் அவ்வளோவா சிறப்பாக இருக்காது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். நடந்து வரும் கேஸ் கொஞ்சம் மிக்ஸ்டு ரிசல்ட்டாக தான் இருக்கும். கவர்மெண்ட் ரிலேட்டட் பேப்பர்ஸ்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். லாயர் அட்வைஸ் இல்லாமல் சிக்னேச்சர் செய்ய வேண்டாம். உங்களுடைய அட்வொகேட், உங்களுடைய லாயர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நீங்கள் நடங்க. நீங்களாக ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்காதீங்க. டூ வீலரில் வேகம் குறைக்கவும். இடது கால் அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் வலது கால் அடிபடாதான்னு கேட்காதீங்க. இடது கால்னா இடது கால் தான். அதே போல் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கும்போது கவனம் தேவை. Mobile usage while walking avoid செய்யவும். குனிஞ்சுட்டே பார்த்துன்னு போகிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது, அசிடிட்டி இருக்குது, ஸ்கின் ரேஷஸ்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது, ஹெட்டேக் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வார்ம் வாட்டர் கொஞ்சம் நிறையா குடிங்க. நைட் ஸ்லீப் வந்து பார்த்திங்கன்னா இர்ரெகுலராக ஆக்குனீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாகவே தான் வரும். காலையில் எழுந்திருந்தால் ஒரு விதமான தலைவலியாக இருக்கும், லேசினஸ்ஸாக இருக்கும், ஒரு வேலையே உங்களுக்கு சரியாக தோணாது, அந்த மாதிரி இருக்கும். திருச்சியில் ஒரு கோவில் இருக்குது, கமலவள்ளி நாச்சியார் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு டைம் இருந்தால் போயிட்டு வாங்க. ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. முடிஞ்சால் திருநள்ளாறு கூட போயிட்டு வரலாம், நல்லது. திருநள்ளாறு கூட போயிட்டு வந்தால் நல்லது. கருப்பு எள்ளு, நெய் தீபம் அந்த மாதிரி ஏதாவது ஏற்றிட்டு வாங்க. காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மாணவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குது. கன்னிராசி பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு சுபமான வாரமாக இருக்கும். சில சில விஷயங்களில் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கும். சொத்து விஷயத்தில் கவனமாக கையாளுங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் நிறையா இருக்கும். மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. டைரெக்டாக இல்லாட்டாலும் இன்டைரக்டாக உங்களை ஏதாவது பண்ணலாமான்னு பார்ப்பானுங்க. கன்னியாராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களுக்கு நல்ல மனசுக்கு நல்லதாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் கவனத்தோட எல்லா விஷயத்திலும் இருந்தீங்கன்னா சக்ஸஸ். வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது வார ராசி பலன் திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இது எல்லாமே பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறுபடும். அப்படி மாறுபடக்கூடிய நேரத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டைமில் ஒரு வீடியோ கால் பண்ணி, சாமி என்னுடைய ஜாதகம் அனுப்பியிருக்கேன், இதுதான் என்னுடைய ஜாதகம், இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி என்ன, இந்த தசாபுக்தினால எனக்கு என்னென்ன பலன்கள் வரும், என்னுடைய ப்ளஸ் மைனஸ் என்ன, வாழ்க்கையில் நான் எதை கற்றுக்கணும், எதை மறக்கணும், எப்படி இருக்கும், எனக்கு நேரம் நன்னா இருக்கா, அடுத்தடுத்து இந்த வார ராசி பலன் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது 2026 எனக்கு எப்படி இருக்கும், ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க முதல்ல. அந்த டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கக்கூடிய நேரம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 45 நிமிஷமாவது நீங்கள் என்கிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் என்ன கேட்க வரீங்க அப்படிங்கிறது புரியும். நம்ம அந்த கான்வர்சேஷன் உங்களுக்கு கிளியராக இருக்கும். அடுத்து நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சிடலாம். அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள், என்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசுங்க.